உலகில் நாளும் பல புது புது பொருட்கள் உருவாகிக் கொண்டே இருக்கின்றன. அப்படி சந்தைக்கு வரும் புதிய பொருட்களை காணவும் வாங்கவும் மக்கள் விரும்புவது இயற்கையாகும். அப்படி புதிதாக தயாரிக்கப்படும் பொருட்களை உற்பத்தி செய்யும் இடத்திற்கே சென்று பார்ப்பது என்பது இயலாத காரியமும் கூட. அந்த பொருட்களை எல்லாம் மக்கள் ஒரே இடத்தில் வந்து பார்க்கும்படியாகவே பொருட்காட்சி அமைக்கப்படுகிறது. மக்கள் பல புதிய பொருட்களை கண்டு தங்கள் விரும்பியவற்றை வாங்கிக் கொள்கின்றன. அதேபோல் தாங்கள் புதிதாக கண்டுபிடித்த விஷயங்களையும் தயாரித்த பொருட்களையும் உற்பத்தியாளர்கள் கண்காட்சிக்கு வைக்கவும் பொருட்காட்சி பயன்படுகிறது. பொருட்காட்சி பிரபலமான மிக பெரிய நகரங்களிலேயே அமைக்கப்படுகிறது. பரந்த பிரம்மாண்டமான இடம் தேவைப்படுகிறது. அங்கே பொருட்காட்சி அமைக்கும் போது அந்த பகுதியெல்லாம் மின்சார விளக்குகளால் அலங்கரிக்கப்படுகின்றது. பொருட்காட்சி அரங்கத்திற்குள் செல்ல நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அங்கே பலவிதமான கடைகளும் அமைக்கப்படுகின்றன. மேலும் அரசு திட்டங்களை விளக்கும் பலவிதமான அமைப்புகளும் அங்கே செயல்படுகின்றன. மேலும் மக்களை மகிழ்விக்க கலை நிகழ்ச்சிகள், நாட்டியம், நாடகம், சினிமா போன்ற நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. பல இடங்களில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை எல்லாம் ஒரே இடத்தில் பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. அத்தோடு அந்த பொருட்களை நிர்மாணித்த தொழிலாளர்களின் திறனையும் அறிந்து கொள்ள வாய்ப்பாகிறது. மேலும் மக்களுக்கு பல கேளிக்கை நிகழ்ச்சிகளையும் பார்த்த திருப்தியும் ஏற்படுகிறது. பொருட்காட்சி ஆண்டுதோறும் ஒரே சீராக நடைபெற வேண்டும். அரசும் பொருட்காட்சிகளை ஊக்குவிக்க வேண்டும். மக்கள் தொடர்ந்து பொருட்காட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அது அவர்களுடைய கடமையும் ஆகும்.